கஞ்சிகள் எல்லாம் காய்ச்சி நோம்பாளிகளுக்கு நோம்பு திறக்க வைக்கிறார். பள்ளிக்கு வாரவங்க பள்ளியில நோம்பு திறக்கிறாங்க, எடுத்துக்கொண்டு போறவங்க எடுத்துக்கொண்டு போறாங்க. இவ்வளவு பெரிய நன்மை என்ன சம்பாதிக்கணும் இருக்குதான். நான் என்ன சொல்றேன், ஊரு உலகத்துக்கு காட்டுறதுக்கு சம்பாதிச்ச வேலை இல்ல, பேருக்கு புகழுக்கு வாழ்ந்த வேலை இல்ல. பெரிசா கல்யாண காட்சிகளை செய்யறது பாவம், ஹராம் அப்படின்னு சொன்னாங்க. வீண் விரயம் செய்யறது ஹராம். நல்லா சம்பாதிங்க, அந்த பணத்தை வச்சு உங்களோட ஆகிரத்தை தேடிக்கோங்க. குர்ஆன் வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தாரல் ஆகிரா, அல்லாஹ் உங்களுக்கு தந்ததை கொண்டு ஆகிரத்தை சம்பாதிங்க அல்லாஹ் சொல்றான். நல்ல குடும்பத்தை கவனிங்க, நல்ல சொந்த பந்தத்தை கவனிங்க, குடும்ப உறவை பேணி நடங்க. குடும்ப உறவை துண்டிச்சு நடந்தா துவா கபூல் ஆவாது, அமல்கள் கபூல் ஆவாது. குடும்ப உறவை துண்டிச்ச நிலைமையில மௌத்தானா சொர்க்கமும் போவே இல்லை. புகாரி முஸ்லிம் ஹதீஸ். இப்ப நோம்புக்கு தயாராகுறேன்டா எப்படி தயாராகணும்? ஆ அரிசி எடுக்கணும், கோதுமை எடுக்கணும், ஐச்சம்பழம் எடுக்கணும். அந்த இதுவரை தான் நாங்க தயாரிக்கிறோம். நாங்க தயாரிக்க தின்ற சாமானத்துக்கு அதை தயாரிச்சு தான் தயாரிக்கிறோம். அதல்ல, யாரோடையாவது மனஸ்தாபம், யாரோடையாவது கோபத்தாபம், யாரோடையாவது பேசாம கதைக்காம இருக்கிறோமா? அவசரமா இன்றைக்கு பயானோட நாங்களும் கொழும்புல இருந்து நேரத்தை காலத்தை ஒதுக்கி எவ்வளவு பிஸிக்கு மத்தியில வாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்க இந்த பயானோட சில தீர்மானங்கள் எடுக்கணும். நாங்க சும்மா வந்தாரு பயானம் பண்ணினாரு போனாருன்னா எங்களுக்கு பேச ஒண்ணு கிடைக்கவே, எங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும், உங்களுக்கும் கிடைக்கணும், எங்களுக்கும் கிடைக்கணும். எங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும் இந்த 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 முயற்சிகளை கொண்டு. அதனால இந்த பயானோட மனஸ்தாபம் ஏற்படு, கோபங்கள் வரும், ஆத்திரங்கள் வரும், எங்களுக்கு உள்ளங்கள் பிரிஞ்சு இருக்கேன். அது மனுஷன் தானே, நாங்க நாங்கெல்லாம் மலக்குமார் இல்லை, அது நடக்கே. அதனால இந்த ரமலான் ஏற்றுக்கொள்ளப்படணுமா? இந்த ரமலான்ல கேட்கிற துவா கபூல் ஆகணுமா? இந்த ரமலான்ல செய்யற அமல்கள் முதல் வாரத்துக்கு அங்கால மேல போகணுமா? உங்களுக்கு ரமலானுடைய பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கணுமா? கட்டாயம் குடும்ப உறவை நாங்க சீராக்கி கொள்வோம். ரசூலுல்லாஹ் எந்த அளவு சொன்னாங்கன்னா, குடும்ப உறவை துண்டிச்ச ஒருவர் இது போன்ற, இது அல்லாஹ்வோட ரஹ்மத் இறங்குற மஜ்லிஸ், இப்படியா இந்த கூட்டத்துல குடும்ப உறவை துண்டிச்ச ஒருவர் இருந்தாலும் அவரின் காரணமாக அந்த கூட்டத்துக்கே ரஹ்மத் இறங்காது என்று சொன்னார். லா தன்சிலு ரஹ்மத்து அலா கௌமின் ஃபீஹி காத்திஉ ரஹீம். உறவை துண்டித்தவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய ஒரு மஜ்லிஸில் இருந்தால் அவரின் காரணமாக அந்த கூட்டத்துக்கே ரஹ்மத் இறங்காது என்றார்.
அல்லாஹ் பாதுகாக்கும். அதனால அவங்க பேச காட்டி இவங்க பேச காட்டி இங்க வாணும், நான் நானாத்தானே, அவன் தானே என்னோட வந்து பேசணும், நான் மூத்தவன் தானே, நான் அவனோட வயசு கூடினவன் தானே, நான் அவளோட வயசு கூடினவன் தானே, நான் தாத்தா தானே, அதெல்லாம் பார்க்காங்க. தாத்தா கீத்தா எல்லாம் சுருட்டி மூலையில வச்சுட்டு இப்ப நாங்க முந்தோடும். அல்பாதி பிசலாம் பரீஉ மினல் கிபர், யார் சலாத்தை ஆரம்பிக்கிறாரோ அவர் பெருமையிலிருந்து நீங்கியவர் என்று சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது சலாம் சொன்னவர் முதலாவது சொர்க்கம் போவார் என்று சொன்னார். அதனால அவங்க வரட்டும் பேசட்டும் கதைக்கட்டும் என்று இருக்காம எங்களுக்கு நல்லா தெரியும், இவங்களோட கொஞ்சம் ஒரு மனஸ்தாபம் இருக்குது, ஒன்று காணி பிரச்சனையா இருக்கும், அல்லது ஒரு எல்லையிட பிரச்சனையா இருக்கும், அல்லது ஒரு சல்லி பிரச்சனையா இருக்கும், ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா இருக்கும். இந்த இந்த துனியாட முசீபத்தால தான் இந்த உள்ளங்கள் பிரியுது. உள்ளங்கள் பிரியறதுக்கு மெயின் காரணமே துனியா தான். அதனால மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அதை இதையோட நாங்க அவசரமா முயற்சி செஞ்சு நேரடியா போயிட்டு சந்திச்சு சலாம் சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம். அப்படியே நான் போன்லயாவது பேசி பேசி கதைச்சு தொடர்பை சீராக்கிக்கோங்க. இது எல்லாருக்கும் தேவையானது. மன்னிப்பு கேட்கவும் போகணும். யாராவது எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கொடுக்கவும் போகணும். சிலவங்க மன்னிக்க மாட்டேன், நான் மன்னிக்க மாட்டேன். இவர் அவர் சொல்றாரு, அல்லாஹ் இவரை பார்த்து சொல்லுவான், நானும் உன்னைய மன்னிக்க மாட்டேன். எப்படி இருக்கு? அடியான் அடியான மன்னிக்கலைன்னா ரப்பு இவரை மன்னிக்க மாட்டான். அதனால எங்களுக்கு ரப்போட மன்னிப்பு தேவை, அல்லாஹ்வோட ரஹ்மத் பரக்கத்தல் எங்களுக்கு தேவை. நாங்க தாராளமா மன்னிப்போம், அல்லாஹ்வுக்காக மன்னிப்போம், அல்லாஹ்வுக்காக பணிஞ்சு போவோம். யார் தன்னை அல்லாஹ்வுக்காக தாழ்த்தி கொள்வாரோ அல்லாஹ் அவர் உயர்த்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே போல கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, தாராளமா சொன்ன மாதிரி இந்த ரமதானுடைய காலத்துல தான தர்மங்கள் எங்களை வீட்டுல ஒரு மூணு நாலு ஐட்டம் செஞ்சிருப்போம் நோம்பு திறக்க. அதுல ஒவ்வொன்றை எடுத்து ஒரு பக்கத்து வீடு இருக்கும், விதவைகள் இருக்கிறாங்க, அநாத பிள்ளை இருக்கிற ஊடுவல் இருக்கு, எவ்வளவு ஊர்ல கஷ்டவாளிகள் இருக்கிறாங்க. சிலவங்க வாயை திறக்கவே மாட்டாங்க, யார்ட்டையும் கையேந்திர பழக்கமே இல்லை, கஷ்டத்தோட பல்ல கடிச்சு கொண்டு கணாயத்தை வாழ்க்கையை போக்குறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அப்படியா கொண்டவங்களை தேடி தேடி கொடுங்க. கேட்டு எடுக்கிறவங்க எப்படியும் எடுத்துக்கொள்வாங்க. கேட்டு எடுக்கிறவங்க எனக்கிட்ட வருவாங்க, நான் கொடுக்காட்டி அவர்கிட்ட போவாங்க, கொடுக்காட்டி மூணாவது ஆட்ட போயிட்டு எப்படியா கட்டி கொள்வாங்க. ஆனா கேட்காத ஒரு கூட்டம் இருக்குது ஊர்லையும் குடும்பங்கள்லையும் சொந்த பந்தங்களையும். அவங்கள நல்லா விளங்கி அவங்களுக்கு தாராளமா கொடுங்க. அல்லாஹ் பரக்கச் செய்வான். மூமினுடைய ரிஸ்க்ல பரக்கச் செய்யப்படுது ரமதானுடைய மாதத்துல நபி சொன்னாங்க.
எனவே மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அதே போல எங்களை இந்த ரமலானுடைய மாதம், குறிப்பாக ரமலான்ல பொதுவாக பர்லான தொழுகைய ஆண்கள் இமாம் ஜமாத்தோடே தான் தொழுவோம், பெண்கள் வீட்டுல தான் தொழுவோம். பெண்களுக்கு ஆக சிறந்த இடம் தொழுகைக்கு வீடு தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பள்ளிக்கு வர ஏழுமா ஏழுமா ஏழும். ஆனா இன்றைக்கு இருக்கிற காலம், நிலைமை, சூழல் எல்லாம் உங்களுக்கு தெரியும், விளக்கமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அவங்க வீட்டிலே தொழுறது. பாங்கு சொல்லப்பட்ட உடனே வீட்டுல பெண்கள் தொழுவாங்க. பாங்கு சொல்லப்பட்ட உடனே அல்லது பாங்குக்கு முந்தையே ஆண்கள் இமாம் ஜமாத்துக்கு பள்ளிக்கு வந்து பாங்கோட இமாம் ஜமாத் நடக்கும் சுன்னத்துக்கு பின்னால முழுமையா கலந்து கொள்ளும். இமாம் ஜமாத்தோட தொழுகிறது தனிய தொழுறதை விட இருபத்தேழு மடங்கு சிறந்தது. அதனால இமாம் ஜமாத்துடைய விஷயத்தை கவனம் செலுத்துவோம். அதே போல எங்களை முன்பின் சுன்னத்து.